வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை நானூற்றி இருபத்தி ஏழாவது குழுக்கள். இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னு பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் வரணும், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வரணும். இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா நாலு அஞ்சு மூணுன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் என்ன பண்ணாங்க, ஒன்பது மூணு அஞ்சு சூப்பராக வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச். நமக்கு நேற்று சொன்ன மாதிரி ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம நேற்று மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்ன கொடுத்தோம்னா இப்படி மாறி வந்திருந்தது. பி போர்டில் வந்து மூணாம் நம்பர் வந்துருந்தது. அதே தான் நமக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு கன்ஃபார்மாக வரும்னு நேற்றே சொல்லிட்டோம். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனாலனா அஞ்சாம் நம்பர் தான் பிரதானமாக இந்த டைம் இந்த ஆட்டத்தில் ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா போன வாரமே நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு ஆடினாங்க இல்லையா? போன வாரம் நமக்கு எங்கள் காருண்யா ப்ளஸில் என்ன ஆடினாங்க, நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் ஆடினாங்க. அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நம்ம அதே மாதிரியான மெத்தட்ஸில் நமக்கு நாளைக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் வரும். நாளைக்கு பன்னெண்டாம் தேதி என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காருண்யாவுடைய ரிசல்ட்டு இன்றைக்கி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றி எழுதியிருக்கோமா. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஆறு இதான் எடுத்தாங்க. எட்நூற்றி எண்பத்தி ஆறு இதான் நமக்கு ட்ரையல் நம்பர் எடுத்தாங்க. அடுத்தது வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இன்றைக்கி ஒரு ட்ரா நம்பர் வந்து ஏழ்நூற்றி ஒன்று. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைக்கு இதை விட பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஒரு சில நம்பர்கள் வருது. அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம பார்த்துருவோம் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ஆடுவாங்க. ஏன்னா போன வாரமே நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு ஆடுனாங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்முடைய என்ன மாதிரி நம்பர் நாளைக்கு அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி கொடுத்ததில் வந்து மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் நம்ம நேற்றே சொல்லிட்டோம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறத கொடுத்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் நம்ம என்ன நினச்சோன்னா அஞ்சு நாலுங்கிற நம்பர் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்கும்னு நினச்சேன். அது என்ன பண்ணாங்கன்னா ஒன்பது அஞ்சுன்னு ஆடிட்டாங்களே தவிர மற்றபடி நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் நமக்கு வந்து மூணாம் நம்பரை விட அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பரோடைய பவர் எடுத்து ஒன்பதாம் நம்பரை மாற்றி நமக்கு அஞ்சாம் நம்பரையும் ஒன்பதாம் நம்பரையும் வச்சு மூணாம் நம்பர் சேர்த்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன நம்பர் பெண்டிங்லேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன அடித்தாங்க, ஒன்பது மூணு அஞ்சுன்னு அடித்தாங்க. இப்போ அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏற்கனவே பெண்டிங் நம்பரானா இல்லை, ஒரு நாலு நாள் தான் இருந்துச்சு, பெண்டிங்கில் இல்லை. அடுத்து மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பரா அப்படின்னு பார்த்தா இல்லை, அது ஒரு ஏழு நாள் தான் பெண்டிங்கில் இருந்துச்சு. அடுத்து ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்கில் பார்த்தா அதுவும் இல்லை, அது ரெண்டு நாளாக தான் பெண்டிங். இன்றைக்கி வந்து எந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் எடுக்கலை. சரிங்களா? எடுக்கவே இல்லை. இந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் இல்லை. இது எல்லாமே ஏற்கனவே நமக்கு ஆடாத நம்பர் தான், ஆடாத நம்பரெல்லாம் கிடையாது. அப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலாம், இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் இருக்கா அப்படின்னா இன்றைக்கி நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய அதிகபட்சமான நம்பர்கள் என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். இதில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் விட்டுறலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நமக்கு வச்சு தேய்ச்சிட்டாங்க. அடுத்து ரெண்டாம் நம்பர் வச்சு தேய்ச்சாச்சு. அடுத்து மூணாம் நம்பர் தான் இருக்குது. இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங்காக, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங். இன்றைக்கி மூணாம் நம்பர் நமக்கு வந்துருச்சு ஜீரோ. சரிங்களா? ஆக மொத்தம் நமக்கு இன்னும் வந்து பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கிறது மூணாம் நம்பர் தான். சரிங்களா? மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் அதாவது பெண்டிங் நம்பர் என்னவோ அதை மட்டுமே கொண்டு வர, வேறு எதுவுமே இல்லை. சரிங்க? வேறு எந்த நம்பரும் நம்ம இங்கே பார்க்க போகிறதில்ல. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங். இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு. அது மட்டும் தான் ஏ போர்டில் பெண்டிங். மற்றபடி வேறு எங்கேயும் பெண்டிங்கில் இல்லை நமக்கு. அவ்வளோதான். நாலு நாள் அது இன்றைக்கி வந்துருந்துச்சு சி போர்டெல்லாம். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பன்னெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ஏழு பா அதிகமான பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினொன்று. இதுதான் அதிகமான பெண்டிங் நம்பரு. நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இருக்கா? உங்கள் கணக்குலேயே மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? ஆறாம் நம்பர் எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும்னு காமிக்குது. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து நாளாகவும், பி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளாகும். இருபத்தி ரெண்டு நாளாக இருக்கும். ம் இருபத்தி ரெண்டு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆல்ரெடி வந்துருச்சு. ஒரு நாலு நாளாக மூணு நாளாக தான் இருக்குது பெண்டிங். அப்போ நம்ம ஏழாம் நம்பர் இந்த ட்ராவில் அதிகமாக தான் இருக்குது பெண்டிங் நம்பர். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நினைக்கணும் இன்றைக்கி ஜீரோ. நீ சி போர்டில் மட்டும்தான் ஒரு நாற்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் நாற்பத்தி ஒரு நாள், சி போர்டில் வந்து ஒரு ஒன்று, அவ்வளோதான். நான் அதிகமான பெண்டிங் நம்பர் நான் ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் நிற்கிது, பார்ப்போம். அடுத்து எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த இது ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ நமக்கு பெண்டிங் இல்லை. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எட்டு ஜீரோ ரெண்டு அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு மேலே பெண்டிங் நம்பர் இல்லை, ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க. சரிங்களா? இதில் வந்து இப்போ நாளைக்கு நமக்கு ஆடுனா என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புள்ள நம்பராக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும் நாளைக்கு. ஏன்னா மூணாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. மூணாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் காமிக்குது. மூணாம் நம்பர் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டு பக்கமே மூணாம் நம்பர் வந்தாலும் ஆச்சரியப்படுறக்கில்லை. ஏன்னா ஏ போர்டுலேயும் ஒரு இருபது நாளாக பெண்டிங் இல்லையா, இங்கே கிளார் அடிக்குது. ஏ போர்டுலேயும் நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங்கு, சி போர்டுலேயும் வந்து இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங். ஆக மொத்தம் நமக்கு பெண்டிங்கில் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு உங்களுக்கு அதிகமாக வந்து மூணாம் நம்பராக தான் இருக்குது. அப்போ அந்த மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர்.
இதே வந்து நீங்கள் கையில் ஏதாவது பேட்டர்ன் வச்சுருந்தீங்கன்னா பேட்டர்ன் பாருங்கள். இந்த பேட்டர்ன் வைஸாகவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்டா மேட்ச் ஆகுது. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஒன்று ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கணும். ஏன்னா அது வந்து நமக்கு இன்றைக்கி அதிகமான பெண்டிங் நம்பர், அது ஏ போர்டில் குறிப்பாக வரணும்னு தான் எனக்கு தோணுது. யாருக்காச்சும் ஏ போர்டில் வந்து நமக்கு வருதான்னு பாருங்கள். நான் மூணு போர்டில் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கக்கூடியது ஆறாம் நம்பர் தான். மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர், சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதில் வந்து ஏ போர்டில் ஒரு பதினொன்று பன்னெண்டுன்னு வச்சுங்க, பி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஏழு, சி போர்டில் ஒரு பதினொன்று. எப்படி பார்த்தாலும் நமக்கு மூணு போர்டுமே ஆறாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த மாதத்தில் குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் நமக்கு எத்தனை ஒரு பதினொ பன்னெண்டு ட்ரா வந்திருக்கு. இந்த பன்னெண்டு ட்ராவிலையும் அதிகமாக மூணு நம்பர் வைக்காமல் ஆடக்கூடிய நம்பர் வந்து உங்களுக்கு இதுதான் ஆறாம் நம்பர் தான். அதனால் ஆறாம் நம்பர் வந்து நாளைக்கு ஏ போர்ட்லேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ஏ போர்டில் மூ ஒன்பதாம் நம்பர் வச்சு சாரி ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக அதான் வரணும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் எதிர்பார்க்குறோம். ஏன்னா பி போர்டில் தான் நாளைக்கு வர்ற மாதிரி தெரியுது. பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு பி போர்டில் தான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு பெஸ்ட்டாக இருக்கணும்னு தோணுது நாளைக்கு, இருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சா எல்லாமே பேட்டர்னில் இருக்கிற நம்பர் தான். நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்க எல்லாமே கொஞ்சம் அதிகமான பேட்டர்ன் நம்பரும் அதே மாதிரி கெஸ்ஸிங் நம்பரும் கொண்டு வந்திருக்கேன். பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு நம்பருமே, ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பருமே பேட்டர்னில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் அது ரெண்டையும் கொண்டு வரோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆறாம் நம்பருக்கும் எனக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஆறாம் நம்பர் பேட்டர்ன் வைஸாகவே வந்து விழுகணும் வாய்ப்பு இருக்குது. அதே தான் வந்து இங்கே அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பருங்கிறதும் நமக்கு பி போர்டில் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பருமா தான் இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா எடுங்க. சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை நம்ம என்ன கொடுக்குறோன்னா பெஸ்ட் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான ஒரு கான்செப்ட் இருக்குது இன்றைக்கி. அதனால அதையும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பேசிக்காக நமக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு வரணும், வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு அந்த மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும், அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும், சரிங்களா? அந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கோங்க. அதே தான் வரணுங்கிறதுனால இந்த மாதிரி வந்தாலும் வாய்ப்பு இருக்குங்கிறது சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு இது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம், சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுக்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வருது.
ஆறாம் நம்பர் வந்து நமக்கு கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். அது நாளைக்கு கண்டிப்பாக வரதில் அதிகமான வாய்ப்பாக இருக்குது. அதே சேம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு வரணும், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு வரணும். அதே மாதிரி எனக்கு இன்னும் தாண்டி வரணும் அப்படின்னா ஒரு அளவுக்கு ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா கட்டாயமாக இது வந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நம்பர் ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த ரெண்டாம் நம்பரை விட நீங்கள் அந்த இந்த நம்பர் எடுத்துக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா எனக்கு எட் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க.